அனைவருக்கும் ஜெய்பீம், வணக்கம். தமிழ்நாட்டில் அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும் ஆலயங்களை கோவில் நிர்வாகத்திடம் ஒப்படைக்க வேண்டும் என்று ஒன்றிய நிதித்துறை அமைச்சர் அவர்கள் கூறியிருக்கும் கருத்து ஏற்புடையது அல்ல. இதற்கு முன்பாக அந்த ஆலயங்களில் மனு தர்ம வர்ணாசிரம சாதிய முறைகள் கடைபிடிக்கப்பட்டும் அனைத்து மக்களையும் உள்ளே அனுமதிக்காத நிலையிலும் இருந்த ஆலயங்கள் அவைகள் என்பது மட்டுமல்லாமல், அவைகளை நிர்ணய நிர்வகித்த நிர்வாகங்களின் குளறுபடிகள், கூட்டுக்கொள்ளை, அபகரிப்பு போன்ற பல்வேறு முறைகேடுகளுக்கு முடிவாகத்தான் அறநிலையத்துறை அமைந்திருப்பதாக மக்கள் கருதுகின்றனர். எனவே அவருடைய கருத்தை நிராகரிப்பது மட்டுமல்லாமல் அந்த கருத்தை பகிரங்கமாக எதிர்க்க வேண்டும் என்பது அபயம் என வழங்கும் பாபா சாஹேப் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறையின் கருத்தும் நிறுவனர் தலைவராகிய ஏ என் லெமூரியராகிய என்னுடைய கருத்துமாகும்.